குட்டி கிச்சனில் என்ன பண்ணிட்டு இருக்கான்? இங்கே இருங்க, காப்பி அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்நாக்ஸை தேடுகாருங்க. இவனை என்னத்த சொல்ல, இதெல்லாம் நான் சொல்லியா கொடுக்குறேன். அதெல்லாம் என்ன செய்யணும் யாச்சுன்னு எல்லாம் தெரியும். காப்பி பொடி எங்கம்மாக்கா இருக்குது? முதல்ல காப்பி பொடி எடுமாக்கா, அப்புறம் ஸ்நாக்ஸ் தேடலாம். நான் அங்கே அவனுக்கு ஒளிச்சு வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டப்பாவை மாற்றி மாற்றி வைப்பேன். அவன் ஆள் யார்? இங்கே வா, அம்மைக்கிட்ட வா, அம்மைக்கிட்ட வா. அம்மா எனக்கு எடுத்தார் ஸ்நாக்ஸ் டப்பா எல்லாம் எடுத்தார். காப்பி தூள் எடு, நீ காப்பி தூள் எடு பார்க்கலாம். அம்மா போகிறேன், அங்கே போகிறேன். ஆ இப்போ நீ எடு காப்பி தூள் எடுத்தா. அம்மா காப்பி தூள் எடுத்ததா? ஆ ஆ வெரி குட். சீனி டப்பா சரி, அம்மா எடுத்துக்கிட்டாது, ஃபுல்லாக இருந்தனா கொட்டி விட்டுருவேன். சரி, ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? அதை நான் மட்டும் எடுத்துக்கிடுவேன், ஏன்னா நான் தானே வச்சுருக்கேன். என் தங்கமே. இப்போ பாருங்கள் ஹரிக்குட்டி சிரிப்பு, ஒரு ஸ்நாக்ஸே எடுத்துகிட்டு சிப்ஸும் மிச்சரும் இருக்குங்க, கொஞ்சம் காரா பூந்தி வச்சு காப்பி குடிக்க போகிறோம். ஓகே பாய்மா, காப்பி குடிச்சிட்டு வரோன்னு சொல்லு ஹரிஷ் குட்டி.